Thirukkural அதிகாரம் தொண்ணூறு பெரியாரைப் பிழையாமை. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. பெரியாரை பேணாதொழுகிற் பெரியாரார் பேரா இடும்பை தரும் இடும்பை தரும். ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. கெடல் வேண்டீர் கேளாது செய்க அழல் வேண்டின் ஆற்றுபவர் கண் இழுக்கே. கூற்றத்தை கையால் விழித்தற்றால் ஆற்றுவார் காற்றாதார் இன்னா செயல் இன்னா செயல். ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. யாண்டு சென்றியாண்டும் உளராகார் வெந்து பின் வேந்து செறப்பட்டவர். எரியார் சுடப்படினும் உய்வுண்டா உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார் பிழைத்தொழுகுவார். ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. வகை மாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்னாம் தகை மாண்ட தக்கார் செறின். குன்றன்னார் குன்ற மதிப்பீர் குடியொடு நின்றன்னார் மாய்வர் நிலத்து மாய்வர் நிலத்து. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. ஏந்திய கொள்கையார் சீரின் இடைமுறிந்து வேந்தனும் வேந்து கெடும். இறந்தமைந்த சார்புடையராயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செறின் சீரார் செறின். ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை.
குறளும் பொருளும். குறள் எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்று. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. ஒரு செயலை செய்து முடிக்க வல்லவரின் ஆற்றலை இகழாது இருந்தால் அதுவே தம்மை காத்திடும் காவல்கள் அனைத்தையும் விட சிறந்த காவலாக அமையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி தொன்னூற்றி இரண்டு. பெரியாரை பேணாதொழுகிற் பெரியாரார் பேராய் இடும்பை தரும். பெரியோர்களை மதிக்காமல் நடந்து கொண்டால் நீங்காத பெருந்துன்பத்தை அடைய நேரிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்று. கெடல் வேண்டீர் கேளாது செய்க அடல் வேண்டின் ஆற்றுபவர் கண் இழுக்கே. ஒருவன் தன்னைத்தானே கெடுத்து கொள்ள விரும்பினால் பகையை நினைத்த மாத்திரத்தில் அழிக்கக்கூடிய ஆற்றலுடையவர்களை யார் பேச்சையும் கேட்காமலே இழுத்து பேசலாம். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி தொன்னூற்றி நான்கு. கூற்றத்தை கையால் வெளித்தற்றால் ஆற்றுவார் காற்றாதார் இன்னா செயல். எந்த துன்பத்தையும் தாங்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களுடன் சிறு துன்பத்தையும் தாங்க முடியாதவர்கள் மோதினால் அவர்களே தங்களின் முடிவு காலத்தை கையசைத்து கூப்பிடுகிறார்கள் என்றுதான் பொருள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்து. யாண்டு சென்று யாண்டும் உளராகார் வெந்து பின் வேந்து செறப்பட்டவர். மிக்க வலிமை பொருந்திய அரசின் கோபத்திற்கு ஆளானவர்கள் தப்பித்து எங்கே சென்றாலும் அங்கு அவர்களால் உயிர் வாழ முடியாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி தொன்னூற்றி ஆறு. எரியார் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். நெருப்பு சூழ்ந்து சுட்டாலும் கூட ஒருவர் பிழைத்து கொள்ள முடியும். ஆனால் ஆற்றல் மிகுந்த பெரியோரிடம் தவறிழைப்போர் தப்பி பிழைப்பது முடியாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி தொன்னூற்றி ஏழு. வகை மாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்னாம் தகை மாண்ட தக்கார் செறின்.
பெருஞ்செல்வம் குவித்து கொண்டு என்னதான் வகை வகை வகையான வாழ்க்கை சுகங்களை அனுபவித்தாலும் தகுதி வாய்ந்த பெரியோரின் கோபத்துக்கு முன்னால் அவை அனைத்தும் பயனற்று போகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி தொன்னூற்றி எட்டு. குன்றன்னார் குன்ற மதிப்பீர் குடியொடு நின்றன்னார் மாய்வர் நிலத்து. மலை போன்றவர்களின் பெருமையை குலைப்பதற்கு நினைப்பவர்கள் நிலைத்த பெரும் செல்வம் உடையவர்களாக இருப்பினும் அடியோடு அழிந்து போய்விடுவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்பது. ஏந்திய கொள்கையார் சீரின் இடைமுறிந்து வேந்தனும் வேந்து கெடும். உயர்ந்த கொள்கை உறுதி கொண்டவர்களை சீறி எழுந்தால் அடக்குமுறை ஆட்சி நிலை குலைந்து அழிந்துவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் தொள்ளாயிரம். இறந்தமைந்த சார்புடையராயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செறின். என்னதான் எல்லையற்ற வசதி வாய்ப்புகள் வலிமையான துணைகள் உடையவராக இருப்பினும் தகுதியிற் சிறந்த சான்றோரின் சினத்தை எதிர்த்து தப்பி பிழைக்க முடியாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.